Hi friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. chicken chops எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக வந்துருந்துச்சு. சொன்ன அளவுகள் மாறாமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி இந்த சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணுங்க. லெக் பீஸ் தான் போடணுன்ட்டு இல்லை, சிக்கன் பீஸே கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் செஞ்சுக்கலாம் நம்ம. இதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் அரைச்சது, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு சிக்கனை கீரல் போட்டு வச்சுக்கலாம். இப்போ 2 வெங்காயத்தையும் நான் உள்ளே சேர்த்திட்டேங்க. சிக்கன் சாப்ஸுக்கு மெயின் வந்து மசாலாவை நல்லா எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணிக்கணுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா 2 வெங்காயத்தையும் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த வதக்கிறதுல தாங்க மெயின் மேட்ரே இருக்குது. அதுக்கு மட்டும் பக்கத்துலேயே நின்று பார்த்து பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி ஒரு 4 டேபிள் ஸ்பூன், பூண்டு அதே மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மல்லி இலை, அதுலேயே ஒரு 10 இலை போல் புதினா இலை சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நாங்களாம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கிறப்ப ஆடி நோம்பி ஆடி 18 வந்துச்சுன்னா chicken chops தான் வந்து செய்வோம். எங்கேயோ தண்ணி இருக்கிற பக்கம் போயிடுவோம். அம்மா சித்தி பெரியம்மா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு அவங்களோட குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ எங்கே போனாலும் வந்து அம்மா வந்து நாட்டுக்கோழி செய்ய விட்டுருவாங்க. எங்கள் சித்தி chicken chops செய்வாங்க. அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு காலியாகிறது இந்த chicken chops தான் வந்து காலியாகும். இப்போ சிக்கனை கீரல் போட்டு உள்ளே சேர்த்திக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா அதில் பிடிச்சிக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் காரம். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூனு, மல்லித்தூளும் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நீங்கள் வர மிளகாத்தூள் போடலாம், இல்லை மிளகாயை தண்ணியில் 4-5 மிளகாய் வேக வச்சு நல்லா மைய அரைச்சி சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பெப்பர், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பெப்பர் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா சிக்கனோட கோட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகணும். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி மீசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்சியில் அரைச்சி உள்ளே சேர்த்தியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி கிரேவி மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பார்த்திங்கனாவே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் திக்கான தேங்காய் பால் ஒரு அரை குண்டா விட்டுருக்கேன் நான். விட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். விட்டு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வேணுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் நல்லா உப்பு பிடிக்கும். கரெக்டாக 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு திக்கான க்ரீமியான கிரேவி சிக்கன் சாஃப்டாக வெந்திருக்கும். இது சாதம், Parotta, இட்லிக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.